ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபின் சரித்திரம் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. எனக்கு ஜீவனை தந்தது அல்லாமல் எனக்கு தயவை பாராட்டி உம்முடைய பராமரிப்பினாலே என்னை காப்பாற்றினீரே என்று யோபு பக்தன் சொல்லுகிறான். தாயின் கர்ப்பத்திலே உருவாக்கும் போதே அவருடைய ஜீவ சுவாசத்தை நமக்குள் ஊதி தோலையும் சதையும் தரித்து எலும்புகளாலும் நரம்புகளாலும் இசைத்து கர்ப்பத்திலே கலைந்து விடாதபடி பாதுகாத்த தேவன். நான் பிரமிக்கத்தக்க விதமாய் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே நீர் என்னை உருவாக்கின போது என்னுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டது என்றும் என்னுடைய எலும்புகளையும் அவயவங்களையும் உள்ளான உறுப்புகள் ஒவ்வொன்றையும் உண்டாக்கினவர் நீரே என்று தாவீது சொல்லுகிறான். நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள முடியாத வேளையிலே கர்த்தர் நம்மை காப்பாற்றி கர்ப்பத்திலிருந்து வெளியே எடுத்து நமக்கு வேண்டிய ஆகாரமான தாய்ப்பாலை நாம் பருகும்படி செய்து அவரை நம்பி சார்ந்திருக்கும்படி செய்கிறார். ஒவ்வொரு நாளும் கண்ணை இமை காப்பது போல அவருடைய கண்மணியை போல நம்மை பாதுகாத்து அளவற்ற அவருடைய அன்பினாலும் இடைவிடாத விடாப்பிடியான அவருடைய பராமரிப்பினாலும் நம்மை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்தி வருகிறார். அவர் நம்மேல் வைத்த கிருபை மகா பெரியது. அவருடைய கிருபைக்கு அடையாளமாக அத்தாட்சியாக கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆடுகளின் பின்னே சென்ற தாவீதை பெற்றோராலும் சகோதரர்களாலும் உதாசீனப்படுத்தப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட தாவீதை தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனை காப்பாற்றி மகா பெரிய கிருபையும் தயவையும் பராமரிப்பையும் அவனுக்கு காண்பித்து தேசத்து அதிபதியாக அவனை கர்த்தர் உயர்த்தினார். அவனுடைய சந்ததியில கர்த்தர் ராஜ்யபாரத்தை கொடுத்து அந்த சந்ததியில உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக உலக இரட்சகரான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தோன்றும்படி செய்து உலக மக்களுக்கு ரட்சிப்பையும் மீட்பையும் அருளினார். கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்ததும் அல்லாமல் அவருடைய தயவையும் கிருபையையும் பராமரிப்பையும் நம்மேல் பொழிந்தருளுகிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, தாயின் கர்ப்பத்திலே எங்களை உண்டாக்கி உருவாக்கி உம்மை நம்பி சார்ந்து இருக்கும்படி செய்து கண்ணின் மணியை போல எங்களை பாதுகாக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை நாங்களே பாதுகாத்து கொள்ள முடியாத சூழ்நிலையில கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை முடிசூட்டி உம்முடைய கிருபைக்கு அத்தாட்சியாக அடையாளமாக கர்த்தர் எங்களை நிலைநிறுத்தி இருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.